கண்ணாடி திருப்பினா எப்படிப்பா ஆட்டோ ஓடும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? தமிழ்நாடு அரசை பார்த்து அப்படி தான் இப்போது கேட்க தோணுது, கேட்டுருவோம். திராவிட மாடல் அரசை வந்து Shooting மாடல் அரசு அப்படின்னு விமர்சனம் பண்ணுறவங்களும் உண்டுங்க. அந்த கூற்று உண்மைதானோ அப்படின்னு மெய்ப்பிக்கும் விதமாக இப்பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்பொழுது பின்வாங்கியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் வந்து வரக்கூடிய வகுப்பறைகள் வந்து பா வடிவில் மாணவர்கள் பெஞ்ச் போட்டு அமர்ற மாதிரியாக இருந்திருக்கு. அதை இன்ஸ்பயர் பண்ணி அந்த மாநில அரசும் அது போல வந்து தங்களுடைய பள்ளிகளில் வகுப்பறைகளை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க பள்ளிகளில் மாற்றி அமைச்சிருக்காங்க. இதை இன்ஸ்பயர் பண்ணி தமிழ்நாடு அரசாங்கம் அப்படியான ஒரு உத்தரவு வந்து தமிழ்நாட்டில் போட்டிருந்தாங்க. கல்வியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம், வகுப்பறையில் ஒரு புதுமையான விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா கல்வியாளர்களை கலந்தாலோசிக்கணும், மக்கள்கிட்ட கருத்து கேட்கணும், பெற்றோர்கிட்ட கேட்கணும், எப்படிங்க ஒரு இது சரியாக இருக்குமா, இது ஒர்க் ஆகுமா அப்படின்லாம் வந்து கேட்கணும். ஏன் வந்து இதை செஞ்சாங்க அந்த அரசாங்கம், ஏன் இதை கேரளா அரசாங்கம் முதல்ல இதை செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி லாஸ்ட் பெஞ்ச் மாணவர்கள் அப்படின்றவங்க வந்து படிக்காதவங்க, அவங்கள வந்து வாத்தியார்கள் கொஞ்சம் ஒதுக்கி வைப்பாங்க. பெஞ்சு தூக்கணுமா, ஏ லாஸ்ட் பெஞ்ச் பசங்க போங்கப்பா அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் என்ன ஒரு வேலைனா லாஸ்ட் பெஞ்ச் பசங்களை கூட்டு போவாங்க. ஸோ இப்படியாக இருக்கும் இல்லையா, ஆசிரியர்களும் சரியாக அவங்கள ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இப்படியான ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு இருந்தது. இதை போக்கும் விதமாகத்தான் அந்த அரசு இப்படியான ஒரு முடிவுகளை எடுத்திருந்தாங்க. சரி நம்மளும் அதை பண்ணுவோம் அப்படின்னு இந்த ஷூட்டிங் சாரி திராவிட மாடல் அரசு வந்து இப்படியான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அதை முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும், கல்வியாளர்கள்கிட்ட கேட்டிருக்கணும், பெற்றோர்கள்கிட்ட கேட்டிருக்கணும், மற்றவங்க கிட்ட வந்து ஒரு கருத்துக்களை கேட்டு எப்படிங்க இது ஒர்க் ஆகுமா, என்ன என்ன பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது பிளான் பண்ணலாமா இதுக்கு அப்படின்லாம் வந்து கேட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தா பரவாயில்ல. அங்கே ஒரு படத்தை பார்த்து அவன் முடிவு எடுத்துட்டான், அவனை பார்த்து இவங்க ஒரு முடிவு வந்து எடுத்து இப்பொழுது பேக் அடிச்சிருக்காங்க. மாணவர்கள் பா வடிவில் உட்காந்து படிக்கும் பொழுது, அதாவது கிளாஸ் ரூம் அப்படின்றது வந்து இப்படி ஒரு பெஞ்சு, இப்படி ஒரு பெஞ்சு, இப்படி ஒரு பெஞ்சு, இப்படி மாணவர்கள் உட்காந்துருப்பாங்க. இங்கே போர்டு இருக்கும், அங்கே பார்த்து படிச்சுட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்படி தான் வந்து அந்த போர்டை பார்க்கணும். அந்த ஆண்டை இருக்கணும், இப்படி பார்க்கணும். ஸோ இப்படி பார்க்கும்பொழுது கழுத்து வலி, கண்ணு வலி இதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இப்பொழுது தமிழ்நாடு அரசுமே வந்து அந்த உத்தரவை வந்து பின்வாங்கியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு ஆலோசனையும் இல்லாமல், கல்வியாளர்களை கேட்காம, எதுவுமே பண்ணாமல் ஏதோ ஒரு படத்தை பார்த்துட்டு பொத்தாம் பொதுவாக தமிழ்நாடு முழுக்க ஒரு உத்தரவு போடுறாங்க அப்படின்னா இது வந்து Shooting மாடல் அரசுன்னு சொல்கிறதுல என்ன பிரச்சனையாக இருக்க போகுது அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. மாணவர்களுக்கு வந்து வகுப்புகள் பற்றாக்குறையானது இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்துங்க, வகுப்பறைகள் பற்றாக்குறை அப்படின்றது வந்து தமிழ்நாட்டில் பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினோரு வகுப்பறைகள் வந்து பற்றாக்குறையாக இருக்குது. அந்த வகுப்பறைகளை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி மாணவர்களுடைய எண்ணிக்கையை வந்து பிரித்து போடலாம். ஒரு மாணவர் ஒரு வகுப்பறையில் இப்பொழுது சராசரியாக ஐம்பது மாணவர்கள் வரை படிக்கிறாங்க அரசு பள்ளியில். அப்படி படிக்கும் பொழுது முக்கால் மணி நேரம் ஒரு பீரியடு, முக்கால் மணி நேரம் போகும்பொழுது ஒரு ஆசிரியர் ஐம்பது மாணவர்களையும் எப்படி ஃபோக்கஸ் பண்ணி முன்னேற்ற முடியும்? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வகுப்பறைகளை அதிகரித்து ஒரு கிளாஸ் ரூமில் இருபத்தைந்து மாணவர்கள் தான் அப்படின்ற அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா தனித்தனியாக ஆசிரியர் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணி அந்த மாணவர்களுடைய கல்வித்திறனை மேம்படுத்த முடியும். அவன் வந்து ஒரு நல்ல ஒரு மாணவனாக வளருவான், ஃபோக்கஸ் பண்ண முடியும் வாத்தியாரால். ஸோ வகுப்பறைகளை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினோரு வகுப்பறைகள் பற்றாக்குறையானது இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ இதை பண்ணல, இதை பண்ணாமல் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாமல் பாவடியில் மாற்றிட்டா மாணவர்களுடைய கற்றல் திறன் அதிகரிச்சிடும், மாணவருடைய ஃபோக்கஸ் அப்படின்றது சரியாயிடும், மாணவர்கள் வந்து நல்ல டிசிப்ளினான மாணவர்களாக வளருவாங்க அப்படின்னு நினச்சிருக்கு பாருங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம் இது வந்து திராவிட, நம்ம சொல்ல சொல்கிறாங்கன்னு சொல்கிறோம், திராவிட மாடல் அரசாங்கத்தை வந்து Shooting மாடல் அரசாங்கங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று பாருங்க, ஆசிரியர்கள் காலி பணியிடம் அப்படின்றது வந்து பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது அரசு பள்ளியில். இதை ஃபோக்கஸ் பண்ணி ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் வந்து பிஎட் முடிச்சுட்டு எல்லாம் வந்து வேலை இல்லாமல் வேறு வேறு வேலைகளில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் காலி பணிகள் பதினெட்டு கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது அரசு பள்ளியில். அதை வந்து நிரப்பினா ஒழுங்காக ஆசிரியர்கள் வந்து நிறைய பேர் இருப்போ இருக்க போகிறாங்க. மாணவர்களுக்கு வந்து தனித்தனியாக ஃபோக்கஸ் கொடுத்து பண்ணால் அவங்களுடைய கற்றல் திறன் வந்து அதிகரிக்கும். இந்த ப பத்தொம்போதாயிரம் கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பாமல் பா வடிவில் மாற்றினா அவங்களுடைய கற்றல் திறன் அதிகரிச்சிரும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய டிசிப்ளின் உயர்ந்துரும் அப்படின்னு நினச்சிங்க பார்த்தீங்களா. அங்கே தான் வந்து இந்த Shooting மாடல் அரசு அங்கே நிற்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆய்வகங்கள், அதாவது பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த ஏ குரூப்லாம் படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆய்வகங்கள்லாம் இருக்கும், அந்த லேப்லாம் வந்து இருக்கும். இந்த லேப் பற்றாக்குறையானது நிறைய இடத்துல இருக்குது. அப்புறம் நிறைய அரசு பள்ளிகளில் வந்து சுற்றுச்சுவர் இல்லாமல் இருக்குது, ரொம்ப திறந்த வெளியாக இருக்கிறது. அப்புறம் கழிவறைகள் சரியாக, இன்னைக்கு கூட வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு, மாணவர்கள் வந்து பாத்ரூம் கழு கழுவுறாங்க அப்படின்ற ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்படியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நான் பாவடியில் உட்கார வைக்க போகிற மாணவர்களைன்னு ஒரு முடிவு எடுத்தால் இந்த அரசாங்கத்தை நம்ம என்ன சொல்ல முடியும்? இது ஒரு சரியான ஒரு போக்கா? இது இது மட்டும் கிடையாதுங்க, இப்படி நிறைய விஷயங்கள். சமூக நீதி விடுதின்னு மாற்றிட்டாங்க. சமூக நீதி விடுதின்னு மாற்றிட்டா அங்கே எல்லா எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமா? அந்த விடுதிகளில் மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய உணவுல தரம் இருக்கா? அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த உணவை மாற்றிட்டு அது எல்லாம் பக்காவாக க்ளீன் ஆயிடுச்சுங்க, எல்லாம் சூப்பராக ஆயிடுச்சு, தரமான உணவு இருக்குது, தரமான அந்த விடுதி இருக்குது, தண்ணி வரக்கூடிய இடங்கள் தரமான இருக்குது, மாணவர்களுக்கு எல்லாமே அங்கே தரமாக கிடைக்குது. இப்போ மாத்திரண்டா சமூக நீதி விடுதி சூப்பராக இருக்கும்ல, நம்மளும் கைத்தட்ட போகிறோம், ரெண்டு பதிவு போட போகிறோம். அதை விட்டுட்டு உள்ள எப்படின்னா ஆள் சூப்பராக இருப்பான், ஆனால் உள்ள பல வியாதிகள் இருக்கும். இந்த அந்த மாதிரி இது அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அந்த விடுதிகளுக்குள்ள. அதை ஃபோக்கஸ் பண்ணி மாற்ற முடியாமல் சமூக நீதி விடுதிகள், ஆஹா என்னடா இது அப்படின்னு, என்ன இது இது என்ன இது என்ன என்ன சொல்கிறது நம்ம இதை? ஸோ இப்படி தான் வந்து இந்த அரசாங்கமானது செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விஷயமும் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து இந்த அரசாங்கம் அறிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன். அதை அறிவிச்சிட்டு பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணாங்க. நான் முதல்வன் திட்டத்தில் ஐஏஎஸ் ஆகிறான், ஐபிஎஸ் ஆகிறான், என்னென்ன பண்ணுறான் தெரியுமா, இது ஒரு சீரிய திட்டம். ஆஹோ, நானே பயந்துட்டேன், என்னடா இது, இந்த நான் முதல்வனா என்ன திட்டமே தெரியல இவங்க, ஆனால் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே அதை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை விட்டிருந்தாருங்க. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு மாணவர்கள் வந்து சேர்ந்திருந்தாங்க. ஆனால் நடப்பாண்டில் அந்த எண்ணிக்கை அப்படின்றது வந்து பதினோராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து புள்ளி விவரங்கள் சொல்லுதுன்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய அறிக்கையில் சொல்கிறாரு. என்ன காரணம், ஏன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மாணவர்களாக நாற்ப நாற்பதாயிரம் மாணவர்கள் வந்து அந்த நான் முதல்வன் திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணி சேர்ந்துருந்தாங்க. அதே நடப்பாண்டில் வெறும் பதினோராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு மாணவர்கள் மட்டும்தான் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கீம் அப்படின்றது வந்து அப்பொழுதுதான் இப்போதான் வந்து அந்த ஸ்கீமினுடைய லட்சணம் நமக்கு வந்து தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திறன் பயிற்சியில் சேர்ந்த ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் மாணவர்களில் பாதிக்கும் குறைவாக வெறும் அறுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு மாணவருக்கு மட்டுமே தான் வேலை வழங்கப்பட்டுள்ளது. அதாவது அவ்வளோதான் கிடைச்சிருக்கு, மற்றவங்க எல்லாருக்கும் ஒன்றும் கிடைக்கல, சும்மா வந்து போயிட்டு இருக்காங்க. மீதமுள்ள அறுபத்தெட்டாயிரத்தி அறுநூறு பேருக்கு வேலைகள் கிடைக்கவில்லை. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்த திட்டத்தில் சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குறைந்து முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலாக வீழ்ச்சி அடைந்தது. அவர்களிலும் வெறும் எட்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பேருக்கு மட்டும்தான் வேலைகள் கிடைத்துள்ளன. அதன் விளைவாகத்தான் நடப்பாண்டில் இத்திட்டத்தில் வெறும் பதினோராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்து பேர் மட்டுமே சேர்ந்துள்ளனர். அவர்களிலும் எழுநூற்றி தொண்ணூத்தாறு பேருக்கு மட்டுமே வேலை கிடைத்துள்ளது. இது ஒரு புரட்சிகரமாக திட்டம் அப்படின்னு வந்து அரசாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முதல் ஆண்டில் இத்திட்டத்தில் சேர்ந்தவர்களை விட இரண்டாம் ஆண்டில் ஒரு லட்சம் பேர், அதாவது எழுபத்தி நாலு சதவீதம் பேர் குறைவாகத்தான் சேர்ந்துள்ளனர். இரண்டாம் ஆண்டில் சேர்ந்தவர்களில் மூன்றில் ஒரு பங்கும் குறைவானவர்கள்தான் மூன்றாம் ஆண்டில் நான் முதல்வன் திட்டத்தில் சேர்ந்துள்ளனர். இது வரலாற்று காணாத வீழ்ச்சி. அது மட்டுமின்றி இத்திட்டத்தில் சேர்ந்து பயிற்சி பெறுபவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் விகிதமும் குறைந்து வருகிறது அப்படின்னு வந்து சொல்லி அப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த முதல் இந்த முதல் நான் முதல்வன் திட்டத்தில் இருக்கக்கூடிய சர்க்கிள்களை வந்து சொல்கிறார். ஸோ கல்விக்காக இவங்க நாங்கள் அது பண்ணுறோம் இது பண்ணுறோன்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் அது எதுவுமே ப்ராப்பராக நடக்கிறது இல்லை அப்படின்றது தெரியுது. பள்ளிக்கூடங்களில் நம்ம ஒரு திட்டத்தை அமுல்படுத்த போகிறோம், ஒரு மாற்றத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த துறையில் வல்லுநர்களை கூப்பிட்டு முதல்ல பேசணும்.
நம்மளே வானத்துலேருந்து குதிச்சிட்டோம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருந்தோன்னா இப்படி தான் பேக் அடிச்சுக்கிட்டே இருக்கணும் ஒரு ஒரு ஸ்கீம்லேயும். இதை பாருங்க, நான் முதல்வன் திட்டம் இன்னைக்கு அதில் பாதாளத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்னு அன்புமணி அறிக்கை விட்டுருக்காரு. பா வகுப்பறைகள் அதை வந்து பேக் அடிச்சிருக்கீங்க, பின்வாங்கியிருக்கீங்க, நிறுத்தி வச்சிருக்கீங்க. ஸோ அந்த துறையில் வல்லுநர்களை கூப்பிட்டு கலந்தாலோசனை பண்ணணும். முதல்ல வந்து இந்த பொருளாதாரத்தை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பொருளாதார அறிஞர்கள்லாம் போட்டு ஒரு குழு போட்டாங்க. அந்த குழுலாம் என்ன பண்ணுது? சமூக நீதி குழுன்னு ஒன்று போட்டாங்க. அது என்ன பண்ணுது? இப்படின்னு பல குழுக்கள் போட்டு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் எதுவுமே வேலை செய் சூப்பராக வேலை செய்யுது. வேலை செய்யலன்னு நினச்சிக்காதீங்க, எல்லாமே சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படியாகத்தான் இந்த அரசனுடைய லட்சணமானது இருக்குது. நான் முதல்வன் திட்டம் தெரியுமா, அவ்வளோ பேர் இவ்வளோ பேர் நீங்கள, ஸோ ஒன்றுமே இல்லை அப்படின்னு மாணவர்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு டேட்டா சொல்கிறதாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை விட்டிருக்காரு. ஸோ இனிமேலாவது இந்த அரசாங்கம் கொஞ்சமாச்சு மக்களுக்காக ரொம்ப Shooting மாதிரி வந்து ஒரு மாதிரி விளம்பரம் பண்ணணும், நல்லா ஒரு மாதிரி பேர் வந்தால் மட்டும் போதும், நல்லது செஞ்சு பேர் வாங்கணும், விளம்பரம் பண்ணி பேர் வாங்கக்கூடாது. இந்த நான் முதல்வன் திட்டம், அதுக்கப்புறம் இந்த பா வடிவம், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இந்த அரசனுடைய இந்த சீரிய திட்டங்கள் இருக்கு இல்லையா, ஸோ இந்த சீரிய திட்டங்களை எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ச்சியாக அன்புடன் மகா சேனலை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் அதிகமான ஆதரவை நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு.